ஒரு நல்லா வளர்ந்த நாட்டு ஆமணக்கு மரத்தினோட குச்சி வெட்டி வச்சா அது தாரோடு இருக்கிற பெரிய வாழை மரத்தையே தாங்கி நிறுத்துன்னு சொன்னால் அது மிக இல்லைங்க. இது பாருங்க, தாங்கி வாழைத்தாரை தாங்கி நிற்கிது பாருங்க. மரத்தோட சேர்த்தி தாங்கி நிற்கிற இந்த குச்சி வந்து ஆமணக்கு மரத்து குச்சி தானுங்க. ஆமணக்குங்கிறது நம்ம ஊரில் கொட்டமுத்துன்னு சொல்லுவோமுங்க. இந்த கொட்டமுத்து மரத்தினோட குச்சியை அது காப்பு காய்ச்சதுக்கப்புறம் வெட்டி முட்டை கொடுத்தோம்னா ஒரு தாரோடு நிற்கிற வாழை மரமே சாயாத தாங்கி நிற்குங்க. அந்த அளவுக்கு வலிமையாகவும் உறுதியாகவும் அந்தளவுக்கு கெட்டியாகவும் அந்த அளவுக்கு தடிமனாகவும் பாருங்கள் எவ்வளோ ஊக்கமாக இருக்குதுன்னு இந்த குச்சி. அந்த குச்சி எத்தனை உயரம் நேர் நிறுத்தினா வாழை மரத்தினோட உயரத்தை விட எச்சா போகுங்க. அந்த குச்சியை சாய்ச்சி வாழை மரம் சாயாத இருக்கிறதுக்காக தார் முத்துனா திரண்ட உறவு கீழே சாஞ்சிரும்னு இந்த முச்சியை முட்டை கொடுத்துருக்குதுங்க கவக்கோலாட்டை. வழக்கமாக எல்லோரும் மூங்குச்சி தான் முட்டை கொடுப்பாங்க.
இங்கே நம்ம பெரிய என்ன பண்ணிக்கிறாருன்னா நாட்டு ஆமண குச்சியை வெட்டி வாழைக்கு முட்டை கொடுத்துருக்குறாருங்க.